இந்த வழக்கு குறித்து பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வழக்கு போட்ட மனுதாரர்கள் இந்த வழக்குக்காக போராடக்கூடியவர்கள் உண்மையிலே முருக பக்தர்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர்களை விட போலி பக்தர்கள் யார் இருக்க முடியாதுன்னு சொல்லலாம் அதற்கு என்கிட்ட அடுக்கடுக்கான ஆதாரங்களே இருக்கு குறிப்பாக தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை அரசாங்கம் அமல்படுத்தவே இல்லை கோவில் நிர்வாகம் நூறு ஆண்டுகளாக எங்கே கார்த்திகை தீபம் ஏற்றாங்களோ அங்கே ஏற்றுறாங்க நாங்க சொன்ன தர்கா இடத்துல ஏற்றவில்லை என்றவுடன் கோயிலை இவங்க சேதப்படுத்துகிறாங்க ஒரு உண்மையான முருக பக்தராக இருந்தால் யாராவது ஒரு நபர் கோயிலை சேதப்படுத்துவாங்களா இவங்க சேதப்படுத்தக்கூடிய காட்சிகளை ஒன்று காட்டுறேன் பாருங்கள் பாருங்க முதல்ல இவங்க கோயிலுடைய நுழைவாயில் இருக்கக்கூடிய அந்த கதவை உடைக்க காட்சியை பாருங்கள் இது மட்டுமா அடுத்து கோவில் நுழைவாயில் இருக்கக்கூடிய அந்த பெயர் இருந்து எல்லாத்தையும் எப்படி உடைக்கிறாங்க ஒரு வெறித்தனமா உடைக்கிறாங்கன்ற வீடியோவை பாரு இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தீங்கல்ல உண்மையிலேயே ஒரு முருக பக்தராக இருந்தா யாராவது ஒரு நபர் இப்படி முருகன் கோயில சேதப்படுத்துவாங்களா கதவை உடைப்பாங்களா பெயர் பலகைகளை வந்து அடிச்சு நொறுக்குவாங்களா ஆனா இவங்க நொறுக்குறாங்க பாருங்க இவங்க வெறுமன கோயில மட்டும் சேதப்படுத்தல கார்த்திகை தீபத்திற்கு மறுநாள் அந்த சாமி சன்னதி வந்து வரும் அந்த கோயிலுக்கு தெருவுல ஒட்டுமொத்த பக்தர்களுமே அதை வரவே இருப்பாங்க அந்த நிகழ்ச்சியுமே இங்க வரக்கூடாது இந்த பாதையில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க இந்த போலி பக்தர்கள் இப்ப சொல்லுங்க இவர்களா முருக பக்தர்கள் இது மட்டும் இல்லைங்க அரோகரா முருகனுக்கு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லி முருகன் கோயிலுக்கு முன்னாடி முழக்கமிட்டிருப்பதை பார்ப்போம் தானே முருக பக்தர்கள் முழக்கமிடுவாங்க ஆனா இவங்களை பாருங்க பாரத் மாதா கி ஜெ ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி முழக்கமிடுவதை பார்க்க முடியுது அப்போ இவங்க முருக பக்தர்கள் அல்ல போலி பக்தர்கள் என்பதற்கு இதுவே சாட்சியா இருக்கா அப்போ வழக்கமாக கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடத்தில் ஏற்றக்கூடாது நாங்கள் சொல்லக்கூடிய இடத்தில்தான் ஏற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியுதா ஒருவேளை இவங்களை தீபம் ஏற்ற அனுமதிச்சிருந்தா இன்னைக்கு பேரிகேட்டை உடைச்சிக்கிட்டு காவல்துறையுடைய மண்டையை மூக்கெல்லாம் உடைச்சு கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய கதவை உடைச்சு பெயர் பலகைகளை உடைச்சு சேதப்படுத்தி இந்த கும்பல் தர்காவ விட்டுருக்குமா அப்போ இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை சரியானது அப்படின்னு சொல்லி புரியுதா அவர் மட்டும் இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னொரு பாபர் மசூதி உருவாயிருக்கும் அப்படின்றது புரியுதா தமிழ்நாட்டு மக்களுடைய அமைதி கெட்டு போயிருக்கும் அப்படின்றது தெரியுதா அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தீர்க்கமான நடவடிக்கை என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுது எந்த அளவுக்கு கொண்டாடப்படுது எந்த அளவுக்கு மக்கள் முதலமைச்சர் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு பாஜகவினரும் இந்து முன்னணியும் இந்துத்துவம் அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் கடையை திறந்து வச்சிருக்காங்க வியாபாரிகள் அவங்கள்ட்ட போய் கெஞ்சிராங்க கடையை அடைங்க நம்ம வந்து தான் வந்து தீபத்தை ஏற்றணும் சொல்லி கடையெல்லாம் அடைக்க முடியாது கிளம்புன்றாங்க நோக்கமே இல்ல சொல்லிட்டு அடைக்க வேண்டாம் இதுதான் தமிழ்நாடு இதுதான் மதுரையுடைய மண்ணுடைய மகத்துவம் இங்கே வந்துட்டு மத கலவரத்தை பண்ணிடலாம் மதத்தை பிளவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பதற்கு என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு சம்மட்டி அடிய இந்த பாஜகவினர் கெஞ்சக்கூடிய காட்சியில இருந்து நம்மளால பார்க்க முடியுதா அப்ப யதார்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லி புரியுதா மக்களுடைய மனநிலை என்பது இதுதான் புரியுதா இதை தானங்க நீதிமன்றம் பிரதிபலிக்கணும் ஆனா நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா அதாவது இந்த தீபத்தை தர்காவில் தான் ஏற்றணுன்றாங்க அதுவும் நில அளவைக்கள் என்று தெரிந்தும் கூட தான் ஏற்றணும் அப்படின்றாங்க அப்படி ஏற்றவில்லை அப்படின்னு சொன்ன உடனேயே அவமதிப்பு வழக்கு ஆறு மணிக்குள்ள ஏத்துல அப்படின்னா ஆறு அஞ்சுக்கு நான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி மிரட்டுறாருங்க ஆறு அஞ்சுக்கு அந்த வழக்கை எடுத்து ஆறு முப்பத்தி மூணுக்கே தீர்ப்பை கொடுத்து அது வெப்சைட்ல ஏத்துறாங்க இதுவரைக்கும் எந்த வழக்குக்கு அப்படி நடந்ததில்லை அதாவது டெல்லி கலவர வழக்கு அப்படின்ற பேர்ல உமர் ஹாலித் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் அரெஸ்ட் பண்ணப்பட்டார் ரெண்டாயிரத்தி ஆயிருச்சு ஆயிடுச்சு இந்த நாலரை வருஷத்துல ஒரு முறை கூட கோர்ட்ல இந்த கேஸ் எடுத்து வாதாடவே இல்லை அவருக்கு ஜாமீன் கூட கிடைக்கவே இல்லை செந்தில் பாலாஜி வழக்குல இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல இருந்து ஜாமீனுக்காக ஒரு வருஷத்திற்கு மேல சிறையில இருந்தாங்களா இல்லையா வாச்சாத்தி வழக்கு எப்ப தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு பாலியல் வழக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எப்போ தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு இந்த பவாரியா கேங் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்த பவாரியா கேங்குடைய வழக்கு இன்னைக்கு இந்த வருஷம் தீர்ப்பு கொடுப்பதை பார்க்க முடியுது அப்போ ஒவ்வொரு வழக்குமே இவ்வளவு ஆண்டு காலம் இழுத்து தீர்ப்பு கொடுக்கப்படுது ஆனால் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நம்ம எப்படிங்க பார்த்துருக்கோம் மறுநாள் ஏன் கூப்பிடுவார் அதிகாரிகளை ஏப்பா நான் கொடுத்த தீர்ப்பை நீ வந்து நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நிறைவேற்றாதருக்கு விளக்கம் கொடுத்து அறிக்கை கொடுங்கன்னு கேட்பாங்க இந்த நீதிபதி என்ன பண்றாரு வேகமாக எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு சிஐஎஸ்எப் வீரர்களை அனுப்பி வைக்கிறேன் நீங்க போய் ராம ரவிக்குமாரை போய் தீபத்தை ஏற்றுங்கன்றாங்க நான் என்ன கேக்குறேன் நீதிமன்ற அவமதிப்பே இருந்தாலும் கூட தீபத்தை ஏற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு கோவில் நிர்வாகத்துக்கு தானே இருக்கு அப்ப கோவில் நிர்வாகம் நீங்க எப்பையும் போல ஏற்றக்கூடிய இடத்துல ஏற்றிட்டீங்க இருந்தாலும் தர்கா இடத்தில் தான் ஏற்ற வேண்டும் என்று ஒரு நீதிபதியாக நான் சொல்கிறேன் போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்துக்கு தானே உத்தரவிடணும் யாருங்க அந்த ராமரவிக்குமார் இவருக்கும் மதுரைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இவருக்கும் திருப்பரங்குன்ற மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு ஒரு துளி சம்பந்தம் கூட இல்லையே ஒரு பிரசனை சம்பந்தம் கூட இல்லையே அப்படிப்பட்ட நபரை போய் எப்படி வந்து தீபத்தை ஏற்றுன்னு சொல்ல முடியும் மனுவோடைய கோரிக்கையே கார்த்திகை தீபத்தை தர்காவில் இடத்தில் இருக்கக்கூடிய நில அளவைக்கல்ல வந்து ஏற்றணுன்றதாலே அவங்க சொல்றாங்க அப்போ அதை ஏற்றக்கூடிய பொறுப்பை கோயில் நிர்வாகத்தில் தானே கொடுக்கணும் ஆனால் இவங்க பாருங்க யார் மனு போடுறாங்களோ அவங்களே கொடுக்குறாங்க நாளைக்கு நான் வந்து போலீஸ்க்கு எதிராக ஒரு மனு போடுறேன் அப்படின்னா தப்பி நாளையிலேருந்து நீ தான் போலீஸ் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸோட அதிகாரத்தை கொடுத்துருவீங்களா மனுதாரருக்கு எப்படி அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்விக்கு இதுவரைக்கும் பதிலே இல்லைங்க சிஏஎஸ்எஃப் வீரர்கள் எதற்காக அனுப்பணும் நீங்கள் காவல்துறைக்கு உத்தரவிடுங்க விடுங்க ஏப்பா நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன் உடனடியாக அமல்படுத்துப்பா அப்படின்னு சொல்லி காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்து கமிஷனர் இருந்து கலெக்டர் வரைக்கும் கூடலாம் அது நீதிபதிக்கு அதிகாரம் இருக்கு ஆனால் உயர் நீதிமன்ற பாதுகாப்பில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னா அப்போ மாநில காவல்துறை அங்கே கலவர கும்பலோடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இவர் சிஏஎஸ்எஃப் அனுப்பி வைக்கிறாருன்னா என்ன அர்த்தம் மாநில காவல்துறைக்கும் ஒன்றிய காவல்துறைக்கும் சண்டையை மூட்டி விடலாம் நினைக்கிறாரா ஒன்றிய காவல்துறை பலத்தோடு நீங்க கலவரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்களா அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு மதுரை மக்கள் எழுப்புவத பார்க்க முடியுது இவர் தீர்ப்பு கொடுத்த பின்புதாங்க பேரிகேட்டை உடைக்கிறான் சிஐஎஸ் பேரிகேட்டை உடைக்கிறான் கோவில கதை உடைக்கிறான் பெயர் பழைய உடைக்கிறான் காவலர்களை தாக்குறான் சிஐஎஸ் வரும்போது பாத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் கத்துறான் பாரத் மாதா கி ஜெயன்றா தேவ தூதர்களை போல பார்க்கிறான் இந்த சங்கி கும்பல் அப்போ உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த சிஐஎஸ்எஃப் ஐ எப்படி நீதிபதி பயன்படுத்தினார் அப்படின்ற கேள்வி எழுதுல ஏன்னா அந்த சிஐஎஸ்எஃப் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க மாத்தணும் அப்படின்னா ஒன்றிய அரசுடைய அனுமதி வாங்கணும் ஒன்றிய அரசு அனுமதி இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கக்கூடிய சிஏஎஸ்எஃப் அனுப்ப முடியாது வீரர்கள் கிடையாது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் நேரத்தில் கிடையாது ஒரு நிறுவனத்தை பாதுகாக்கக்கூடிய ஊழியர்கள் அவர்களை சட்டம் ஒழுங்க பாதுகாக்கக்கூடிய ஒரு வீரர்களாக மாற்றுவதே தப்பு தானே அப்ப அந்த சிஏஎஸ்எப் வீரர்களை அனுப்பியது ஏன் அப்படின்ற கேள்விக்கு இந்த நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு அப்படின்னா இன்னொரு நீதிபதி இவர் இவர் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு பண்ண போறான் நீதிபதி ஜெயச்சந்திரன் என்ன சொல்றாரு அவருதான் இந்த மதுரை உயர் நீதிமன்றத்திற்கு பொறுப்பாளர் அவர் இந்த சிஏஎஸ்எப் வீரர்களை பயன்படுத்தல என்ன தப்பு இருக்கு அவர் தன்னுடைய தீர்ப்பு அமல்படுத்தலை என்பதற்காக இப்படிப்பட்ட வீரர்களை அனுப்பி வைக்கிறாரு அப்படின்னாங்க நான் என்ன கேக்குறேன் தீர்ப்பு அமல்படுத்தல் என்பதற்காக சம்பந்தமே இல்லாத ஒரு துறையின் கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எப்படி பயன்படுத்த முடியும் நீதிபதிக்கு அந்த அதிகாரம் கிடையாது ஒன்றிய அரசு கிட்ட நீங்க அனுமதி வாங்கினீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுதல்ல இதே நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் திருப்புற ஒன்றத்துல முதன் முதல்ல போராடுவதற்கு அனுமதி என்பது கொடுத்தாரு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு இவர் என்ன தீர்ப்பு கொடுத்தாரு இந்த நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பின்படி மத துவேச கருத்துக்களை பிரிவினையை தூண்டக்கூடிய கருத்துக்களை தீர்ப்பு கொடுத்தாங்க என்னங்க பேசினாரு இன்னொரு அயோத்தியாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி பேசினாரா இல்லையா அப்ப தான் கொடுத்த தீர்ப்பை எச் ராஜா மீறினார் அந்த கும்பல் மீறினார்கள் அப்படின்னு சொல்லி தெரியும் போது இவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கே எடுத்தாரா இதே போல நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பை மீறிய ஹெச்ராஜா மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாமே முன்வந்து எடுத்தாரான்னு கேட்டா இல்ல எச்ராஜா அவர் வந்துட்டு கோர்ட் ஆகுது டேஸ் ஆகுதுன்னு சொல்றாரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க மாட்டாங்க அதே போல பாத்தீங்கன்னா சபரிமலையில பெண்கள் உழையலான்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்போ அதை செயல்படுத்தாத நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க மாட்டாங்க. அதே போல பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம் சொல்லி உச்ச ஒரு மாநில அரசே வந்து ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாங்க அதை மீறியதற்காக நீதிமன்ற அவமதிப்பு எடுத்தாங்களாம் கேட்டால் இல்லை இப்படி பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்காம ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசின் மீது மட்டும் மாநில அரசுடைய அதிகாரிகள் மீது மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க தான் இன்னைக்கு சமூக ஆர்வலர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நீதிபதி மீது தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் இதற்காக இம்பீச்மெண்ட் மோசனை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற முழக்கத்தை தொல் திருமாவளவன் இருந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்னைக்கு கோரிக்கை வைப்பதை பார்க்க முடியுது சிபிஎம்லாம் பார்த்தீங்கன்னா இவர் நீதிபதியாக இருப்பதற்கே தகுதி இல்லை என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த சட்டம் ஒழுங்கை கூடிய தீர்ப்புகளை இவங்க கொடுக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில தான் நான் சொல்றாங்க அப்ப நீதிமன்றங்கள் இதை கண்காணிக்கணும் நீதிமன்றங்கள் கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொரு நீதிபதியுமே அது சரி என்று அதே நீதிபதியை விசாரிக்க சொல்லி உத்தரவிடுகிறார் மீண்டும் இது நான் தீபத்தை ஏற்றணும் அது ஒரு ராமர் அவிக்குமார் தான் ஏற்ற வேண்டும் என்று அன்றைக்கு இரவே இன்னொரு உத்தரவு என்பது போடப்படுது ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மையிலே பாராட்டுறோங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இரண்டு முறை தீர்ப்பு கொடுத்த பின்பும் கூட தமிழ்நாட்டுடைய அமைதி தான் முக்கியம் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமைதான் முக்கியம் என்று ஓங்கி ஒழிக்கக்கூடிய அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தீர்க்கமான நடவடிக்கையை நாங்க மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் அவமதித்து விட்டார் நீதிமன்ற தீர்ப்பை இவர் வந்து செயல்படுத்த மறுக்கிறார் அப்படின்னு சொல்லுவது பெரிய ஒரு விஷயமா இருக்கு அவமதிப்பே என்றாலும் வழக்கை சந்திக்க தயாரா வி கான்சிக்ஸ் அப்படின்னு சொல்லிதானாங்க அன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் சொல்வதை பார்க்க முடியுது அதை பார்த்து கொள்ள போகட்டுமே எதற்காக இவ்வளவு வீரியமாக இந்த விஷயத்தில் ஒரு நீதிபதியே நான் நீதிபதியா இல்லைனா நானே போய் ஏற்றுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் இந்த விட வேண்டும் அப்படின்றதா எல்லோருடைய கேள்வியாக இருக்கு இதையெல்லாம் ஒரு பக்கம் நீதிமன்றத்துடைய நடவடிக்கை எடுத்து இந்த போலி முருக பக்தர்கள் அப்படின்னு சொன்ன இந்த போலி முருக பக்தர்கள் வெறுமன முருக பக்தியில் மட்டும் போலி கிடையாது தமிழ்நாட்டுக்கே ஒரு போலியானவர்கள் என்பதை நேற்றைய சமமே சாட்சியாக அமைஞ்சிருக்குங்க மதுரைக்கு மெட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப மெட்ரோ கொடுக்க முடியாதுன்றாங்க இதே மதுரையுடைய மெட்ரோ திருப்பரம் இதே முருகன் கோயில் வழியாக தான் போகுது பக்தர்கள் எளிமையாக கோயிலுக்கு வரக்கூடிய வசதியை மெட்ரோவின் மூலமாக தமிழ்நாடு அரசாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொடுக்குறேன்றாரு என்றாரு அப்போ ஒன்றிய அரசு அதை கொடுக்க முடியாதுன்றாங்க அப்ப போராட்டத்துக்கு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லைங்க அதே போல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியிலிருந்து எந்த நிதியுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது போராட்டத்துக்கு வந்தாங்களாம் கேட்டால் இல்லைங்க மதுரையில் எய்ம்ஸு பத்து வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அறிவிச்சு ஒரு எய்ம்ஸ் வரலையே ஏங்க எய்ம்ஸ் வரலை அப்படின்னு சொல்லிட்டு வீதியில் இறங்கி போராடினாங்களாம் கேட்டால் இல்லைங்க ஆனால் கார்த்திகை தீபத்தை தர்காவில் ஏன் ஏற்றவில்லை அப்படின்னு சொல்லி மட்டும் இன்னைக்கு கொந்தளிச்சுக்கிட்டு இரவோடு இரவாக தினமும் போராட்டம் ராம ரவிக்குமார் வர்றாரு வந்துட்டு தீபத்தை ஏற்ற வராரு ஏற்ற முடியலன்னு சூடத்தை ஏற்றி வச்சுட்டு சாபத்தை விட்டுட்டு போறாரு முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு சாபத்தை விட்றாரு அரசாங்கத்துக்கு சாபத்தை உடுறாரு அது போல மறுநாள் நைனார் நாகேந்திரன் வர்றாரு எச்ராஜா வர்றாரு மலை ஏற பாக்குறாங்க போலீஸ் தடுத்த உடனேயே அந்த போலீஸுக்கு எதிரான அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு முழக்கத்தை எழுப்பி கொண்டு போராட்டத்தை நடத்தி கொண்டு கைதாகிறாங்க ஏன் இந்த கைதெல்லாம் மதுரையுடைய மெட்ரோவுக்கும் மதுரையுடைய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இல்லை அப்படின்ற கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்லை அப்ப இவங்க போடக்கூடிய அந்த வேஷம் போலி முருக பக்தர் வேஷம் மட்டும் கிடையாது தமிழ்நாட்டுக்கே இவங்க போலியானவங்க அப்படின்றது இந்த சம்பவமே சாட்சியாக அமையுது அப்படின்னு நான் சொல்லுவேன் கார்த்திகை தீபத்தை ஒரு அரசாங்கம் ஏற்றவே இல்லை அப்படின்னா குறை சொல்லலாம் நானே முன்ன நின்று குறை சொல்லுவேன் ஏங்க ஏற்றல அப்படின்னு சொல்லிட்டு நூறு வருஷமா ஏற்றக்கூடிய இடத்துல ஏற்றிய பின்பும் கூட நான் வந்து சொல்ற இடத்துலதான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய அந்த பிடிவாதம் என்பது அவங்க கார்த்திகை தீபத்திற்காக இல்லை அவங்களுடைய நோக்கம் தர்காவை சேதப்படுத்தணும் அந்த இடத்துல தர்கா இல்லாம ஆக்கணும் அப்படின்ற நோக்கமாக தான் இருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுதா இல்லையா ஒரு நீதிபதி என்னன்னா நானே தீபத்தை ஏற்றுவேன் என்றார் இன்னொரு நீதிபதி என்னன்னா மத நல்லிணக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட சடங்கை தடுப்பதனால இல்லங்கன்றாரு எங்கெங்க சடங்கு தடுத்தாங்க கார்த்திகை தான் ஏற்றப்பட்டுருச்சேங்க ஏற்றப்படலை அப்படின்னா சடங்கு வந்து நிறைவேற்றல அப்படின்னு சொல்லலாம் ஏற்றியாச்சு ஏற்றியும் கூட சடங்கை வந்து நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்வது எந்த லாஜிக் அடிப்படையில் மத நல்லிணக்கத்தை பத்தி நீதிபதி பேசுறாருல ஆடு கோழி பழியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுடைய மனசு புண்படுது கோயிலில் இருக்கக்கூடிய கோயிலுடைய பக்தர்கள் மனசு புண்படுது அப்படின்னு சொல்லி தர்காவுக்கு உள்ள வழக்கமாக காலம் காலமாக ஆடு கோழி பலியிடுவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நீங்க இதே கருத்தை சொன்னீங்களா இதே கருத்தை சொல்லி ஏங்க அவன் தர்காக்குள்ள அவனுடைய இடத்துல ஆடு கோழி பழையடுறான் இது எப்படி நீ வந்து அவங்களுடைய சடங்கை நீ தடுக்க போச்சு அவங்களுடைய சடங்கை தடுக்க கூடாது மதிலணுக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய சடங்கை தடுப்பதாக இருக்க கூடாதுன்னு சொல்லி நீதிபதிகள் சொன்னாங்களா சொல்லலையேங்க ஆனா இன்னைக்கு சடங்கு தடுக்கப்படலை கார்த்திகை தீபம் ஏற்றியாச்சு ஆனா அங்க ஒருத்தனுக்கு ஆடு கோழி பழையிடக்கூடாது என்று சடங்கை தடை பண்ணிட்டாங்க ஆனா தடை பண்ணவன் அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும் தடையே பண்ணாதவங்க இன்னொருத்த இடத்துல போயிட்டு தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தொல்வனை தட்டி கேட்டா சடங்கு தடுக்காதீங்கன்னு சொல்றாங்களே என்ன மாதிரியான லாஜிக் இது இது ஒரு பாஜக இந்துத்துவ அமைப்பு சங்கிகள் வந்து இது சொல்லலாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம் ஒரு கோர்ட் எதன் அடிப்படையில இயங்கணும் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் மதம் சாதி மொழி இனம் இந்த வேறுபாடா இருக்கக்கூடாது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அதன்படிதான் செயல்படணும் ஆனா இங்கே ஆடு கோழி பலியிடுவது தொடர்பாக வழக்கு போட்டா ஒரு நீதியும் கார்த்திகை தீபத்திற்கு தர்கா இடத்துல தான் வந்து ஏற்றுமே அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டா ஒரு நீதியும் கொடுக்கப்படுவது ஏன் என்ற கேள்வி இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களால் எழுப்பப்படுதா இல்லையா அப்ப இதை கேள்வி இயக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்கணுமா இல்லையா இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போயும் கூட நீதி கிடைக்காததுனால உச்ச நீதிமன்றத்திற்கே இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா இதை முன்பே தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடைய தலைமை நீதிபதிக்கு இருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு எல்லோராலும் வைக்கப்படக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கு வேறு வழியே இல்லாமல் உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு போன முதலமைச்சருடைய அந்த நடவடிக்கை என்பது மிக மிக சரியானதுதான் உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய திருப்புறம் ஒன்ற மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய தீர்ப்பு என்பது வர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடமே எழுந்திருக்கு நன்றி